இப்போ நான் இந்த புதுக்கோட்டையில் ரெண்டு நாளாக கொஞ்சம் கேம்ப் பண்ணியிருக்கேன். புதுக்கோட்டை, இந்த பொன்னமராவதி, அப்புறம் புதுக்கோட்டையிலுடைய ரூரல் ஏரியாவெல்லாம் கேம்ப். இதனுடைய நோக்கம் எதுக்கு வந்தேன்னா, பொதுவாக சிவ ஆலயங்களில் வந்து சிவ திருத்தலங்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறையா இருக்குல்ல, ரொம்ப ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஒரு தெளிவு இல்லாமல் இருந்தது. அந்த ஆரம்ப அது எப்படி இருக்குது, அது என்ன நிலைமையில இருக்குது, அந்த கோயில்கள்லாம் என்ன நிலைமையில இருக்குது, உண்மையிலே அவங்க ஆரம்ப காலத்தில் ரொம்ப ரொம்ப உண்மையிலே ரொம்ப பழமையான கோயில்கள் தானா அப்படின்னா எத்தனை வருஷம் பழமை, யாரால கட்டப்பட்டது, இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு பார்க்க போனா, அந்த சோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோயிலுக்கு மட்டும்தான் இப்ப நான் பேசுறேன். இப்ப நான் பேசுறது என்னுடைய நான் என்னுடைய பேச்சு போக வேண்டிய சேர வேண்டிய இடம் வந்து பொதுமக்கள் அல்ல. பொதுமக்கள் அல்லன்னு அப்படின்னா இறை நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாரும், வைணவர்கள், சைவர்கள், மொத்தத்துல இந்துக்கள் எல்லாருக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் டார்கெட், அவங்களுக்கு மட்டும் தான் நான் அட்ரஸ் பண்றேன். அந்த அவங்களுக்கு இது ரொம்ப தகவல் முக்கியமான ஒரு தகவலா இருக்கலாம் நான் கருதுறேன். என்ன காரணம்னா, முத முத இந்த ஊர் ரொம்ப முக்கியமான ஒரு புதுக்கோட்டை. புதுக்கோட்டை வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு, எதை விட சிவாலயங்களை பொறுத்த வரைக்கும் மொத மொத அந்த சோழ பேரரசுன்னு ஒரு ஆரம்பிச்சவங்க அடிக்கோல் போட்டவன் விஜயாலய சோழத்தேவர்னு ஒரு ஆள். அவர் தான் முத முத அவர் ஆரம்பிக்கிற விஜயாலய சோழத்தேவர் தான் முத இளங்கோவன் முத்தரையர்னு சொல்லி ஒரு ஆளை சண்டை போட்டு தோக்கடிச்சுட்டு அவங்க பவருக்கு வர்றாங்க. வந்த வருடம் எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு, ஆனா அது எண்ணூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கிடுவாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சதுல அவரால் கட்டப்பட்ட ஆலயங்கள் தான் ஆரம்பத்துல முத முத கட்டப்பட்ட ஆலயங்கள். அப்படின்னா அவர் வந்த வருடம் எண்ணூத்தி ஐம்பது, அவரு அவருடைய பீரியடு முடிஞ்சது வந்து எண்ணூத்தி எழுபது. அந்த இருபது வருடத்துக்குள்ள கட்டப்பட்ட மொத்த சிவாலயங்கள் மொத்தம் பதினெட்டு. அந்த பதினெட்டுல உங்க மாவட்டத்துல, இந்த மாவட்டத்துல மட்டும் ஏழு தெய்வ சிவ திருத்தலங்கள் இருக்கு. இந்த மாவட்டத்துல மட்டும் ஏழு சிவ திருத்தலங்கள் இருக்கு. அவரால் மட்டும், அவருடைய மகனை பத்தி சேர்த்தா நிறைய வரும். அவரால் கட்டப்பட்ட சிவாலயங்கள் மொத்தம் பதினெட்டு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் மட்டும், ஆந்திராவையும் சேர்த்தா சித்தூரை சேர்த்தா பதினெட்டு, உங்க மாவட்டத்தில் மட்டும் ஒரு ஏழு. இந்த ஏழையும் நான் வந்து பார்த்தேன் நான் வந்து பார்த்தேன் இன்ஸ்பெக்ட் பண்ணோம். இந்த ஏழும் மிக மிக பழமையான கோயில்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எண்ணூத்தி ஐம்பது. அதுக்கு முன்னாடி சோழர்களால் கட்டப்பட்ட கோயில் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு பணம் வருதுன்னு கேளுங்க. ஏஎஸ்ஐக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த நிர்மலா சீதாராமன் அந்த மினிஸ்டர் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஆயிரம் லட்சம் கொடுக்குறாங்க, ஆயிரம் கோடி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு முன்னூத்தி சொச்சம் கோடியை கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு எட்டு லட்சம், மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு கோடி ரூபாயை கொடுக்குறாங்க. இப்ப போன வருஷம் அதே அம்மா எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரம் கோடி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது லட்சம், அதுக்கு அடுத்தது தொண்ணூத்தி ஏழு இருநூத்தி ஐம்பது ஆயிரம் கோடி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி, அதுக்கு அடுத்தது எழுபத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஏழு லட்சம். அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு கோடியை கொடுத்துருக்காங்க இவங்க. இல்ல சார், த்ரூ அவுட் இந்தியாவுக்கு. ஆனா அப்படி கேட்க இல்ல, அப்படி சொல்றதை காட்டி இன்னொரு வார்த்தை கேட்கணும். தமிழ்நாடு ஏரியா வச்சு கேட்கக்கூடாது. உங்க கேள்வி சரியில்லை, நல்ல கேள்வி. ஏரியா வச்சு கேட்கக்கூடாது, எத்தனை சின்னங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதை கேட்கணும். அப்ப எத்தனை சின்னம்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது சின்னம், அவ்வளவுதான். இதுக்கு இவ்வளவு கோடி அப்படின்னா உங்க புதுக்கோட்டைக்கு நாம சொத்துரத்துல இரு இல்ல இருங்க சார்.
தென்காசி கோயில்ல
இப்ப நான் இங்க வந்திருக்கிறது இங்க நல்ல நல்ல கேள்வி இருங்க. இங்க நான் வந்திருக்கிறது என்னன்னா சார், உங்க மாவட்டத்துக்கு நான் பேசணும், உங்க மாவட்டத்துக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புறக்கணிக்கப்பட்ட கோயில் ரோட்ல தொங்குது, விளக்கு இல்ல. நல்லா கவனிங்க, விளக்கு இல்ல. ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு யோகிதை கிடையாது, அர்ச்சகர் கிடையாது. இப்ப மினிஸ்டர்லாம் வாய்கிலேயே பேசுறாங்க, பழைய மினிஸ்டர் வாயில இருக்கு. ஆக்சுவலா இவங்களெல்லாம் இந்த இவங்க பண்ணக்கூடிய அட்டூழியத்துக்கு சட்டப்படி நடவடிக்கைனா இவங்களெல்லாம் தூக்கி உள்ள பிடிச்சி போடணும், வேற வழியே இல்லை. ஆனா போறதுக்கு ஆள் இல்ல, போடுறதுக்கு ஆளே வழியே இல்லவே இல்லை. என்ன பண்ண முடியல அவங்களால, வேற வழியே இல்லாம தான் வந்திருக்கு. அதுக்காக தான் இதே மாவட்டத்தில் இந்த மாதத்துல எண்டுல, இந்த மாசம் எண்டோ இல்ல அடுத்த வருஷம் அடுத்த மாசத்துல ஆரம்பத்துல நான் ஒரு எல்லா இந்து இயக்கங்கள் என்ன இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கூட்டம் போட்டு ஆன்மீக லெவல்ல பேசி என்ன பண்ணணும் அடுத்த கட்ட நடவடிக்கை பேசுறதுக்காக உத்தேசிச்சிருக்கேன். இனிமேல் கேளுங்க சார் கேள்வி.
தென்காசி கோயில்ல
சார், இப்ப நம்ம வந்து ஐடியல் சார் ஐடியல்
சார் இருங்க சார், ஒவ்வொரு ஆளா வாங்க சார்.
தென்காசி கோயில்ல மர்ம நபர்கள் வந்து அங்க உள்ள மரங்கள் பொருட்கள் எல்லாம் பெட்ரோல் இது வரைக்கும் நடவடிக்கை.
சரி சரி எடுப்பா சார், இருக்கு சார். பெட்ரோலை ஊற்றி வெளியில போட்டுருக்க, நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா அது குற்றம் தான். எடுப்பாங்க, எடுக்காம இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா நாளைக்கு அவன் போலீஸ் அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆபீசர் வந்து நாளைக்கு மாட்டிக்கிடுவான். எடுக்காம இருக்க மாட்டாங்க, எடுக்காம இருக்க மாட்டாங்க. யாருன்னு கண்டுபிடிப்பாங்க, லூசும்பாங்க. வழக்கம் போல வழக்கம் போல லூசு பயமா, லூசுன்னா மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கணும். யார்கிட்ட? கவர்மெண்டோட இருக்கக்கூடிய சைக்காட்டிஸ்டர் வாங்கணும். அது வரைக்கும் நீங்க விடக்கூடாது. அங்க இருக்கக்கூடிய சிவனாடியார்கள் நெருக்கடி பண்ண. அடுத்த கேள்வி சார், அப்படியே வாங்க. இரு இருங்க சார், அப்படியே வாங்க சார்.
ஐடியல்
ஆ இல்ல நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல ஐடியல் விங் வந்து நீங்க ஐடியல் விங் ஈஸி ஐடியா இருந்திருக்கீங்க.
இருங்க இருங்க சார்.
அது இப்போ வந்து அவங்க பழச பழச இருந்திருக்கீங்கன்னு சொல்றேன் இருந்திருக்கீங்க.
பழசா பழச கேட்க கேட்கிறேன்
ஸோ இந்த பழைய காலத்து சின்னங்கள், புராதன சின்னங்கள், அந்த சிலைகள் குறித்து சம்பந்தமான ஆய்வு பண்ணி ஒவ்வொன்றா வெளிக்கொண்டு வந்துருக்கீங்க. நீங்க குறித்து சொல்ற குற்றச்சாட்டுகள் அனைத்துமே தமிழக அரசு காதுல வாங்கின மாதிரியே தெரியல. எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம தான் இப்போதைக்கு இருக்காங்க. நீங்க அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறீங்க?
சார். அவங்க எடுக்காம இருக்கிறதுக்கு சார் கோயிலுக்கு எதிரானவர்கள்.
என்னென்ன பண்றீங்க?
கோயிலுக்கு இது ஒரு ஒரு உண்மையை சொன்னா நீங்க என்ன செய்வாங்க, பிஜேபி அப்படி எல்லாம் செய்றீங்க. நேர்மையா உங்க மனசுக்குள்ள நீங்க நேர்மையா இருக்கணும். நீங்க எல்லாம் நேர்மையானவர்கள் மனசுல ஒரு செகண்ட், அடுத்த நிமிஷம் நீங்க நேர்மை இல்லாத ஆளாகிருங்க. முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோயிலை நான் ஆட்சி செய்வேன் என் மினிஸ்டர் வச்சு. ஒரு கோயில் கூட நான் வரமாட்டேன். எப்படி எப்படி நல்லா கவனிங்க. முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோயிலை நான் கண்ட்ரோல்ல வைப்பேன். எப்படி வைப்பேன்? ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வருது, அந்த கோயிலை நான் விட மாட்டேன்றாரு சார். இதெல்லாம் யாருக்கும் தெரியல, இந்துக்களுக்கு இந்த இயக்கங்கள்லாம் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வர்ற கோயிலை கூட நான் விட மாட்டேன் அப்படின்றாரு சீஃப் மினிஸ்டர். அதுக்காக இவரை மட்டும் சொல்ல முடியாது, பழைய சீஃப் மினிஸ்டர் அவர் யார், மினிஸ்டர் எடப்பாடி, அவரும் விட மாட்டேன்றார். விட மா பதினாலு ரூபா வருவார் சார், அதை விட மாட்டேன் சார். என்ன காரணம்னா, பொதுமக்களுக்கு நான் ஒரு படம் போடுவேன் ஸ்டாலின், ஸ்டாலின் வந்து இவருக்கு ஒரு படம் போடுவார். எங்க லெஜிஸ்லேச்சர்ல எப்படி நாங்க முப்பத்தெட்டாயிரம் கோயில்களை ஆட்சி செய்யறோம், ஆனா அதுல முப்பத்தி நாலாயிரம் கோயிலுக்கு பதினாலு ரூபா ஒரு நாளைக்கு வருமானம்.
அதை எடுக்கலாமா? நல்லா கவனிங்க, அதை எடுக்கலாமா? பதினாலு ரூபான்னா திரி போட முடியாது, விளக்கு போட முடியாது, எண்ணெய் போட முடியாது, ஊத்துறதுக்கு வேண்டிய அர்ச்சகர்களுக்கு நெருப்பட்டி கிடையாது, அவருக்கு வாய் வயிறு இருக்கு. அப்படிப்பட்ட கோயிலை எடுத்து அதுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா வரி போடுறாங்க வருஷத்துக்கு. ரொம்ப உச்சக்கட்டம் சார் அது. அதுக்கு அடுத்தது சார், அதனால அரசாங்கத்தை நம்ப முடியாது சார். ரெண்டு அரசாங்கமும் நம்மளை ஏமாத்திட்டு தான் இருக்கிறாங்க. வரி என்ன உங்களுக்கு தெரியலையே, பிரஸுக்கு எந்த பிரஸுக்குமே தெரியாம போச்சு. நானூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபா வரி போட்டுட்டு உங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்கவா? சோ நிர்வாக வரின்னு ஒரு வரி போடுறாங்க. நிர்வாகத்துக்குள்ள கணக்கு வருமா? கணக்கு தனியா இருக்குமா சார்? சொல்லுங்க சார். தலையா இல்ல சார், நிர்வாகத்துக்குள்ள கணக்கு உள்ள வருமா? தனிக்கே கணக்கு வருமா? இல்ல தனிக்கே வெளியே வருமா சார்? அந்த ஒரு ஒருத்தர் தான் சொல்றேன், நீங்க பேச மாட்டேங்கிறீங்க சார். நீங்க நிர்வாகத்துக்கு உள்ள வந்தா மொத்தத்துல நீங்க வரி போடுறது நிர்வாக வரின்னு போட்டீங்களா, அது முடிஞ்சு போச்சு இல்ல? இந்த நிர்வாக வரி போக தணிக்கை வரி அப்படின்னு சொல்லி அது ஒரு இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபா போடுறாங்க. பழைய கவர்மெண்ட் எடப்பாடி போட்டது இருநூத்தி இருபது கோடி. இதெல்லாம் கேட்க ஆள் இல்லை சார், நீங்களே கேட்க மாட்டீங்க, என்னையே தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இதெல்லாம் மற்ற கட்சி என்னென்ன கட்சி பேரே சொல்லிவிடுறேன், யாரெல்லாம் சிஎம் ஆசைப்படுறா வர்றோம் ஆசைப்படுற அவங்கெல்லாம் அவங்கள கொதறணும். Mister Seema, mister Annamalai, mister Anbumani, அப்புறம் வேற யாரெல்லாம் ஹேமலதா பிரேமலதா ஹேமா மேடம், இவங்கெல்லாம் கொதறணும் கவர்மெண்ட். இவ்வளவு வரி போடுறியே, அது போக நிர்வாக வரின்னு போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன வரி போடுற? ஆடிட் வரின்னு போடுறியே, நீங்களாம் மனுஷனா அப்படின்னு கேட்கறது அவங்க கேட்கணுமா நான் கேட்கறதா சார்? சார் அப்ப யார் கேட்கணும் அப்படிங்கிறது அவங்க தான் கேட்கணும். நீங்களும் கேட்கணும், அவங்களும் கேட்கணும். அதுக்கு அடுத்தது சார்,
மத்திய அரசு வந்து நிதி கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு இதுவரை எவ்வளவு கொடுத்துருக்காங்க சார்?
எந்த நீதினு சொல்ல வேணாமா சார்?
இந்த அறநிலையத்துறை பத்தி சொன்னீங்கல்ல, மூவாயிரம்.
அறநிலைத்துறை ஸ்டேட் சப்ஜெக்ட் அது
இல்ல இல்ல
இல்ல இல்ல ஆர்கியாலஜி ஆர்கியாலஜி
கொடுக்க மாட்டாங்க சார்.
ஆர்கியாலஜில
ஆர்கியாலஜிக்கு சார் மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு கரெக்டான எக்ஸாக்ட் பேர் ஆயிரம் கோடி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி அப்புறம் தொண்ணூத்தி ஏழு லட்சத்தை இரண்டாயிரத்தி நாலுல கொடுத்துருக்காங்க. இதுல மொத்தம் தமிழ்நாட்டுக்கு பிரிக்க மாட்டாங்க. அதை தான் சார் சொன்னதை நான் ஏற்றுக்கொள்ளல. சின்னங்களுக்குன்னு கொடுப்பா, அந்த சின்னம் மூவாயிரத்தி ஐநூறு சின்னங்களுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சின்னங்கள் எவ்வளவு அப்படிங்கிற கணக்கு எனக்கு தெரியல சார், சொல்ல தெரியல.
சார், இப்ப இந்த பத்து நிமிஷமா நீங்க இந்த கோரிக்கைகள் குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னீங்க. இதுல வந்து பாதி வந்து வந்து ஏஎஸ்ஏ கண்ட்ரோல்ல இருக்குது.
கண்டிப்பா
இதை தமிழ்நாடு அரசு இதுக்கு என்ன செய்ய முடியும்? நீங்க ம-
நல்ல கேள்வி, அழகா கேள்வி. அதாவது ஏசிய மேலதான் குறை சொல்றேன் சார். எப்படின்னு இந்த ஏழு கோயிலை மட்டும் யாரு சோழ பேரரசு அடிக்கோல் போட்ட விஜயாலய சோழ தேவரால கட்டப்பட்ட கோயில் பதினெட்டு, உங்க மாவட்டத்துல ஏழு. அந்த ஏழும் டோட்டலா புறக்கணிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்? விளக்கு இல்ல. முதல்ல சோலார் லேம்ப் போடணும், அது இல்ல. அவுட்டர் வால் ஆஃப் என்க்ளோஷர் இல்ல. அதுக்கு அடுத்தது கோயிலுக்குள்ள பூட்டெல்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபா பூட்டை போடுறான். ரெண்டாவது அன்றாட தினக்கூலின்னு சொல்லி நானூத்தி ஐம்பது ரூபா போட்டு ஒரு ஆளை நியமிப்பாங்க, அது இல்ல. இருக்கிறவன் ஆளை காணாம். ஒரே ஒரு கோயில் நல்லா இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விழுக்காடுன்னு அந்த விசாலூர் கோயில், விசலூர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. அங்க ஓரளவுக்கு திருப்தியா இருக்கு. கோயில் வந்து மிகப்பெரிய கோயிலா பின்னாடி பின்னாடி நாயக்கர்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணனால இருக்கு. மிச்சம் எல்லாமே மன வருத்தத்தோட தான் இருக்கு. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அறநிலைத்துறை என்ன பண்ணணும்னா மினிஸ்டர், அப்புறம் அதோடைய செக்ரட்டரி முதல்ல அவங்க பொதுமக்களுக்கு முன்னாடி வந்து தலைய அவமானத்துல குனியணும். என்ன செய்யணும்? முதல்ல நீ நடவடிக்கை செய்ய வேணாம், முதல்ல பொதுமக்கள் மட்டும் வேணாம், அது பாலிடிக்ஸ் ஆயிடும்.
இறை நம்பிக்கை யார் இருக்காங்களோ அவங்க முன்னாடி வந்து அவர் அப்படின்னா வந்து சொல்லட்டும், அவர் சொல்றது தப்புன்னு சொல்லட்டும், கிளி கிளி கிழிச்சிருவேன், நார் நாரா எடுத்துருவேன். சார் நான் not a politician, எனக்கு அஜெண்டா கிடையாது. ஏற்கனவே லாஸ்ட் டைம் நீங்க கேட்டீங்க, அதெல்லாம் கிடையாது. இப்ப தெரிஞ்சு போச்சா? அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வழிபாட்டு தலம். கேட்டா அவன் என்ன சொல்றான்? சின்னன்னு சொல்றான். சின்னன்னு சொல்ல முடியாது. புதுக்கோட்டை மகாராஜாவோட பங்களா இட்ஸ் சின்னம். இது வந்து பழி, இது வந்து முன்னாடியே வழிபாட்டு தலமா இருந்தது. நீ எடுத்துருக்க. அப்போ ஹெச்ஆர்என்சிக்காரன் உள்ள வரணும், உள்ள வந்து பூஜை பண்ணணும். விட்டுட்டு ஓடி போயிட்டான். ஹெச்ஆர்என்சிக்காரன் ஓடியே போயிட்டான். ஒரு விளக்கு கூட எடுக்கிறது இல்லை. மினிஸ்டருக்கு பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வாய். ஹெச்ஆர்என்சி மேல எந்த அபிஷியலும் பேச மாட்டேங்குது. இந்த மினிஸ்டர் போன மினிஸ்டர் பேசுறதே கிடையாது. அதாவது நல்ல ஒரு சைடா அவர் அமைதியா இருந்து மேக்சிமம் டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டார். செவன்டி ஃபைவ் இயர்ஸா கூத்தடிக்கிறாங்க நம்மளுடைய இந்து கோயில்களை. யாராவது ஒரு ஆள் சண்டை போடணும் சார், சண்டை போட்டு வெளியே ஒண்ணு. அதுக்காக தான் சார், அதுக்கேற்ற கேள்வி சார்.
சார் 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 ஒரே ஒரு சார் சார் இங்கிட்டு
சொல்லுங்க சார், வாங்க முன்னாடி வாங்க சார்.
சார், இந்து கோயில் இந்து அமைப்புகள் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு சேர்த்து போறேன்னு சொல்லியிருக்கீங்க.
இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு
இது கோயிலுக்காக தான் சார், பாலிடிக்ஸ் இல்ல.
அந்த கோரிக்கை சிலைகள்
கோயிலுக்காக மட்டும்தான். கோயிலை காப்பாத்துறது யார் இருக்கா? நீங்களே கேள்வி கேட்க முடியும். என்ன எப்படி கேள்வி கேட்கிறாள்? ஒரு மினிஸ்டர் வந்தா சட்டையை பிடிச்சி கேட்கணும், பயந்துக்கிறீங்க. என்ன காரணம்? உங்கள்கிட்ட பொய் கேஸ் போட்டு உள்ள போட்டுருவான்னு
சொல்ல
sir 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 sir
இல்ல பொய் கேஸ் போட்டு உள்ள போட்டுருவான்னு சொல்றீங்க, பயப்படுறீங்க சார். அப்படிலாம் பொய் கேஸ் எல்லாம் போட முடியாது சார்.
இந்து அமைப்புகளை கூப்பிட்டு என்ன நோக்கத்துக்காக நீங்க
சார் இப்பதான் திருப்பி சொல்றேன், கோயிலுக்காக ஆன்மீகம்னு சொல்றேன், அரசியல் அல்ல. ஆன்மீகம் போது கோயில் சம்பந்தப்பட்டது, அதுகளை காப்பா உங்க ஊர்ல இருக்கிற கோயில்களை முதல்ல காப்பாத்தணும் சார். அதுக்காக சொல்லுங்க சார்.
sir sir இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த நாலு ஆண்டுகள்ல தான் இந்து சமய அறநிலைத்துறை அநேக கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி புராணம் வச்சிருக்குன்னு இந்து சமய கே ஆர் பாபு சொல்றாரு.
ஆ ஆ சரி, ஆமா
நீ உங்களோட குற்றச்சாட்டு பூரா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையை குற்றச்சாட்டுறீங்க.
சரி.
அப்ப வந்து இந்து சமய அறநிலைத்துறை வந்து எதுக்குறீங்க நீங்க?
எதுக்குறீங்களா?
செயல்படுறதா சரியா பராமரி
வேலையே என்னுடைய வேலை தானே. நீங்க எதுக்குல நான் எதுக்குறேன். என்ன காரணம்? உங்க கடமையில நீங்க கோட்டையை விட்டீங்க. நீங்க ஒரு தமிழர், நீங்க இருக்கிறீங்க. ஆனா நீங்க டைரக்டா சண்டை போட முடியாது. என்ன காரணம்? ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க, அதனால அவங்களை கேள்வி கேட்க முடியாது. அதனால என்ன கேள்வியே கேட்கிறேன். அதாவது சார், போதும். அதாவது இந்துக்களை எப்படி ஏமாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு காரியம் இருக்கு. இவர் முத கொண்டு இவரையும் ஏமாத்திடலாம். என்னன்னா, இந்த கோயில் இருக்குன்னா உடனே டக்குன்னு கும்பாபிஷேகம், ஆஹா கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம்னா முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. தமிழ் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வடமொழி சொல். கும்பங்கிறது வடமொழி சொல். நம்ம வந்து குடம், குட நீராட்டு விழா மேல தமிழ்ல. இந்த குட நீராட்டு விழாவை மட்டும்தான் அறநிலையத்தை செய்யணும். இருங்க சார், இருங்க, பிளீஸ் லிசன், காதுல வாங்குங்கோ. என்னன்னா குடமுழுக்க மட்டும்தான் பண்ணணும். அப்படின்னு என்ன, குடத்துல தண்ணி ஊத்துறது அந்த ஆகமத்தை மட்டும்தான் பண்ணணும். கோயிலோட புரணம் வைக்கிறது, அதுக்கடுத்து பெயிண்ட் அடிக்கிறது, அதுக்கு வேண்டிய காசு வசூல் பண்றது, ஆறு கோடி ரூபா வசூல் பண்றது ஒரு கோடியில ஒரு ஒரு கோயில்ல, இப்படி எல்லாம் பண்ணி இதெல்லாம் உன்னுடைய வேலை. என்ன காரணம்னா சட்ட ரீதியா நீ புனரமைக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க சார். ஜெயில போடணும்னா நாளைக்கே ஹைகோர்ட் நினைச்சுன்னா உள்ள போடலாம். ஆனா ஆள் என்னன்னா புனரமைக்கிறத அறநிலையத்துறை பண்ணவே முடியாது. என்ன காரணம் சொல்றேன். புதுக்கோட்டையில ஒரு கலெக்டர் இருக்கார், கலெக்டர் ஆபீஸ் வச்சிருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஒருத்தங்க இருக்கிறாங்க. புதுக்கோட்டை கலெக்டர் நாளையில இருந்து என்ன செய்யறாரு, புதுக்கோட்டை கலெக்டர் ஆபீஸுக்குள்ளேயே புதுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் உள்ள உள்ள ஆரம்பிச்சு அவர் ரிட்டையர்ட் போலீஸ் ஆபீசர் உள்ள போட்டு வேலை பார்த்து வழக்கெல்லாம் பதிவு பண்றாரு. சிரிப்பீங்களா சிரிக்க மாட்டீங்களா? அதுக்கு அமைதானா? சிரிப்பீங்கல்ல? இதே கண்டிப்பா சிரிப்பீங்க. இதே மாதிரி புனரமைக்கிறதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் அரசாங்கத்திலே கொண்டாந்து, அந்த டிபார்ட்மெண்ட் பேரு department of state archaeology Tamil Nadu. அதுக்கு ஒரு சீனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டிருக்காங்க. அவர் அங்க இருக்கக்கூடாது, அவருக்கு தகுதி கிடையாது. ஏன்னா ஆர்கியாலஜிங்கிறது எக்ஸ்பர்ட்ஸ் தான் இருக்கணும். அப்ப ஆர்கியாலஜி யார் இருப்பா? ஆர்கியாலஜி தொல்லியல் துறை நிபுணர் இருப்பான், ஐக்னோகிராபிஸ்ட் இருப்பாங்க, சிலைகளை பார்க்கறது. அப்புறம் அதுக்கு எபிகிராபிஸ்ட் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் இருப்பா, ஹிஸ்டாரியன் இருப்பான், நிறைய பேர் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட துறைக்கு அவர் இருக்கணும். அப்படிப்பட்ட துறை இருக்க போகும்போது அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் தான் புனரமைக்கணும். புனரமைச்சனா என்ன தெரியுமா சார்? இருக்கிறத இருக்கிற மாதிரியே செய்யணும், பழமே தொன்மையை மாத்தாமையே செய்யறதுக்கு வேண்டிய எக்ஸ்பர்டிஸ் அவங்க பண்ணுவாங்க. அதை அறநிலையத்துறை செய்யறான். அதை தான் இவர் என்கிட்ட கேட்கிறார், தெரியாம கேட்கிறார். அதை என்ன சொல்றாரு? ஒரு வார்த்தை அவர் இவரையும் அவரை ஏமாத்திட்டாங்க. இவரு ஏமாந்து போயிட்டார். எப்படி ஏமாந்து போயிட்டாருன்னா, சார் என்ன கும்பாபிஷேகம் பண்றாங்க. கும்பாபிஷேகம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். கும்பம்னா குடம், அபிஷேகம்னா தண்ணி, அதை மட்டும் தான் அவன் பண்ணணும், அதுக்கு கீழே வரக்கூடாது. அப்படின்னா அதுல ஒரு ரெப்பேரு, அதுக்கு ரெனோவேஷன் பண்ணக்கூடாது. ரெனோவேஷன் புதுப்பித்தல். புதுப்பித்தல் வந்து நூறு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய கோயிலை புதுக்கிறது குற்றம். நல்லா பாத்துக்கிடுங்க. நூறு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய புதுப்பிக்க கூடாது. காரணம் அது குற்றம், ஜெயிலுக்கு போகணும். நானா இருந்தா உள்ள புடிச்சு போடுவேன், ஆள் இல்ல. ஆனா நூறு வருஷத்துக்கு கீழே இருக்கிற கோயிலை நீ கூத்தடின்ற, கூத்தடிச்சு கொள்ளை அடின்ற, நான் விட்டுட்டு போயிடுறேன். பிள்ளையார் கோயில். ஆனா நூறு வருஷத்துக்கு மேல இருக்கிற தொன்மையான போல கான்சர்வேஷன் தான் பண்ணி ஆகணும். அதுக்கு ஒரு செப்பரேட் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அறநிலைத்துறை என்ன செஞ்சாங்க? நல்ல கேள்வி கேட்டாரு. அவங்க கையில பதிமூணு ஃபண்ட் இருக்கு சார் அறநிலைத்துறையில, இன்க்ளூடிங் சீஃப் மினிஸ்டர். அவரு ஸ்பெஷல் கிராண்ட் ஒரு நூறு கோடியா வச்சிருக்காரு. ஆனா பதிமூணு ஃபண்ட்ல மொத்தம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தோரா சொல்லணும்னா முந்நூறுல இருந்து நானூறு கோடி ரொம்ப ரொம்ப கம்மி. எக்ஸாக்டா சொல்ல போனா ஆயிரம் கோடிக்கு மேல போகும். இந்த ஆயிரம் கோடியும் புனரமைக்கிறதுக்கு தான் அது கொடுத்துருக்காங்க. இதை போய் இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல நம்ம கொடுக்கறதா? கலெக்டர் எப்படி புதுக்கோட்டையில பிரஸ்காரங்க யாரும் இந்த மாதிரி ஏமாற முடியாது. என்ன நானூத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபா வரி போடுறது உங்களுக்கு தெரியாது. எல்லாருக்கும் ஐம்பது வயசு ஆகி போச்சு, இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. கான்சர்வேஷனை ஹெச்ஆர்எஸ் டிபார்ட்மெண்ட் சட்டப்படி அவன் பண்ணக்கூடாது, அது குற்ற செயல், வரம்பு மீறிய செயல்னு சொல்லிட்டேன். அது உங்களுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு, இதை மறக்கக்கூடாது. அவன் திருப்பி அதை பண்றான். என்ன காரணம்னா போற குடமுழுக்கு குடமுழுக்கு மாதிரி இவங்க எல்லாம் ஏமாத பரவாயில்லையே கும்பாபிஷேகம் பண்றாங்க. கும்பாபிஷேகம் கும்பத்துக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஓடி போயிரு, அதுக்கு மேல நீ பண்ணக்கூடாது. வேதம் ஓது எல்லாம் பண்ணு, சாமி கும்பிடு. உள்ள இருக்கக்கூடிய கான்சர்வேஷனை இந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் பண்ணணும். அதுக்கு எத்தனையோ கோடி இருக்கு. சிஎம் மட்டும் நூறு கோடி ரூபா வச்சிருக்காங்க. நூறு கோடி ரூபா வச்சிருக்காங்க. யார்கிட்ட யார்கிட்ட எந்த சிஎம் நூறு கோடி வச்சிருக்காங்க சொல்லுங்க மாட்டேங்கிறீங்களே. முப்பத்தெட்டாயிரம் கோயிலை நான் கையில வச்சிருப்பேன், ஒரு கோயில் கூட நான் வரமாட்டேன். அதான் அவர் தப்பு சொல்றது இல்ல, எங்களை தான் தப்பு சொல்லணும்.
சார்
யாரு இல்ல இன்னும் விட்டுட்டீங்கன்னா அவங்க அப்பத்தான் வர்றீங்கன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. We are not concerned about மனைவி, அப்பத்தா, அத்தை. No no, we are concerned.
sir இங்க நம்ம வந்து
நான் சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறேன். நீங்க எல்லாரும் டாக்ஸ்ல யாருக்கு? மிஸ்டர் ஸ்டாலினுக்கு, not his வாய். நல்லா புரிஞ்சுக்கிறோம். ரொம்ப மக்களை கேட்க வேண்டாம்.
சிறப்பா செயல்படுறாருன்னு சொல்றாரு சார்.
நீங்களும் அவரும் பேசிக்கிட்ட வேண்டியது சார். அழகா பேசிருக்கேன். உங்களுடைய பதில் என்கிட்ட இந்த பதிலை அழகா சொல்லிட்டேன். இவ்வளவு தூரம் வாய்களையே பேசுறேன்னு சொல்றேன். அது திருப்பி கேட்டீங்கன்னா நீங்க கவனம் கவனம் இல்லை, இங்க கவனம் இல்லை.
சார் நம்ம வந்து
ஆமா
அறநிலையத்துறை கலைச்சிட்டு
எவ்வளோ இந்துக்களுடைய கோயில்ல கொடுத்தாங்க சார்.
இதெல்லாம் இது this is the press, this is the press. அறநிலைத்துறை கலைக்கிறத காட்டலும் சார், சட்டத்தை கழிச்சிடணும் சார். ஹெச்ஆர்என்சி ஆக்டை கழிச்சிட்டு சார் இந்துக்கள் சொல்ல முடியாது சார். சபை மகாசபைன்னு ஒன்று ஏற்படுத்தி அதை எல்லா ஆளுகளும் இருப்பீங்க, மற்ற மதத்தை தவிர்த்து மிச்சம் எல்லாரும் அவங்க சார். ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பியை, ஒரு மினிஸ்டர், எம்எல்ஏ எம்பியை நீங்க எலெக்ட் எலெக்ட் பண்றீங்கல்ல எலெக்ஷன்ல, ஒரு கோயிலை உங்களால் நடத்த முடியாது. பிரச்சனை அதுல எப்படி வருதோ அதே மாதிரி இதுலயும் வரும், பாத்துக்கிடுங்க. அதுக்கு நம்ம போவே வேணாம் சார். சில பேர் என்ன சொல்ல, இது இல்லைன்னா எதும்பா, அவங்க எல்லாம் நல்லவங்க இல்லை, நச்சுத்தன்மை இருக்கிறவங்க தான் அப்படிலாம் கேட்கறாங்க. இதுக்கு நம்ம பதில் பின்னாடி சொல்லிக்கலாம். நல்ல கேள்வி. ஆக்டை காலி பண்ணணும், ஹெச்ஆர்என்சி ஆக்டை காலி பண்ணி மாடிஃபை பண்ணி டெமோக்ராட்டிக்கா கொண்டு வரணும். எவன் நம்பிக்கை இல்லையோ அவனுக்கு இடம் கிடையாது.
தமிழ்நாடு சார், தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சிகள் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
போதும் சார்.
தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சிகள் ஆளுங்கட்சிகள் ரெண்டுமே வந்து கோவிலுக்கு எதிராக இருக்காங்க. கோவில் வந்து இழுத்து முடிச்சாங்க. நம்ம வந்து ஒரு குற்றச்சாட்டு நம்ம வைக்கிறோம்.
சார் கேள்வி இவ்வளவு.
இந்த அடுத்த அடுத்த கவர்மெண்ட் நம்ம வந்து எப்படி
அதுக்கு தான் சிஎம் வர்றவங்கள சொல்லிட்டேன் சார், பேரையே சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் நாளைக்கு உங்கள்கிட்ட சொல்லணும். நாளைக்கு சிஎம் வர்றவங்க எலெக்ஷன் நின்னா நான் இந்த ஹெச்ஆர்என்சி ஆக்டை காலி பண்ணுவேன், அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபா இப்போ வரி போடுறாங்க. நான் மற்ற மதத்தை பத்தி பேசியிருக்கேனா? அங்க வரி போடுறாங்களா இல்லையான்னு ஒத்த பைசா கிடையாது, அது வேற. இதுல ரொம்ப ஓவர் சார். அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடினா ஏஎஸ்ஐக்கு அந்த அம்மா கொடுத்திருக்க பணமே ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி. அதுல பாதி கோடியை இங்க நம்மள்ட்ட வரியா எடுக்கிறான் சார். ஏன் எப்ப வரியா எடுக்கிறான்னா இந்த இந்த வரியா அவன் போடுறான். அது ரொம்ப தப்பு அது. அதனால விமோச்சனம் நம்மகிட்ட இவங்களை நம்பி இருக்கிறதுல நம்ம போராடுறதுல. ரெண்டாவது வயசானவங்களை இழுத்து இழுத்து நான் ரொம்ப மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். செப்பரேட்டா இண்டிவிஜுவல் ஒரே ஆள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் வர்றாங்க வர்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா நான் வர முடியும்.
இளைஞர்களை நம்ம பக்கம் இழுத்துட்டு
ஆனா கோயிலை விட்டு நான் வெளியே போவேன்னு சொன்ன ஒரே கட்சி, ஒரே ஒரு லீடர் மட்டும் நான் பார்த்து கேள்விப்பட்டேன், மிஸ்டர் அண்ணாமலைன்னு சொன்னாங்க. நான் வந்தேன் அப்படின்னா, நான் சார் பாலிட்டிஷியன் கிடையாது, பிஜேபி எல்லாம் நாளைக்கு ஓட்டு பண்ண சொல்றேன், நோ அப்சல்யூட்லி. வந்தா நான் கோயிலை விட்டு வெளியே போவேன். கோயிலை விட்டு வெளியே போனா இன்னும் கொஞ்சம் அவர் சொல்லணும், ஹெச்ஆர்என்சி ஆக்டை நான் I will repeal இட்னு சொல்லணும். அப்ப அதுக்கு வேண்டிய மெஜாரிட்டி அவருக்கு கிடைக்கும். அதனால ஃபுல்லா அவரை நம்பிட முடியாது. ஆனா நல்ல கருத்து அவர் ஏ ஒத்து போறது மாதிரி வருது. மற்றவங்களும் சொல்லணும், மிஸ்டர் சீமான் சொல்லணும், மிஸ்டர் மேடம் ஹேமலதா அவங்க சொல்லணும், அன்புமணி சொல்லணும், மிஸ்டர் அன்புமணி சொல்லணும். எல்லாரும் சொன்னாங்கன்னா கோயில் நம்ம உங்க கோயில் சார் இது.
சார், இனி வருங்காலம் வந்து இளைஞர்கள் இருக்கு. இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து இது போன்ற செயலில் ஈடுபடுவதற்கு நம்ம அடுத்த அவேர்னஸ் நம்ம என்ன சார்?
சார். இளைஞர்லாம் தண்ணி அடிச்சுட்டு ஃபுல்லா ட்ரக் அடிச்சுட்டு அலைகிறாருமா இலங்கை. இலங்கை has been youth has been spoiled sir. Police officer அந்த காலத்துல நாங்க வேலை பார்க்கும்போது சார் இடுப்பு எலும்பு நடுங்கும். சாராயம் எல்லாம் வித்துட்டு உயிரோட வாழுவீங்களா?
சார் ஒட்டுமொத்தமா எல்லா இளைஞரையும் சொல்ல முடியாதுல்லங்க.
ட்ரக் எல்லாம் விற்பீங்களா? என் மாதிரி எத்தனை ஆபீசர் சார், எவ்வளவு பேர் வேலை பார்த்தாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியல, பச்சை பிள்ளைங்க நீங்க.
இல்ல ஒட்டுமொத்தமா நீங்க இளைஞர் எல்லாத்தையும் சொல்றீங்க.
நடுங்கும்.
இளைஞர்கள் எல்லா ஆ நீங்க மொத்தமா இளைஞர் அப்படிலாம்.
அப்படி இல்லை, உடனே உடனே ஓட்டு மத்த எல்லாரும் சொல்றீங்களா? அதுல ஏடிஎம்கே இளைஞர், டிஎம்கே இளைஞர், ஜேஎம்கே இளைஞர், அப்புறம் கம்யூனிஸ்ட் இளைஞர் சொல்றீங்களா? நான் சொல்றது சார் கிட்டத்தட்ட எல்லாரும். உங்க மகன் சேஃப் கிடையாது சார், என்னுடைய பேரும் சேஃப் கிடையாது. ரெண்டு இதுல ஒன்னு ட்ரக்கு, ரெண்டாவது சாராயம், மூணாவது என் மதத்திலே என் பேரை இருப்பான்னு என்ன சார் காரணம்? நல்லா யோசிச்சுக்கிடுங்க சார். ரொம்ப இதெல்லாம் இருக்கு சார். நான் பாலிடிக்ஸ் இல்ல, நீங்க உணர்ந்துக்கிடுங்க. வேற பாலி சார், பவர் அவங்கள்ட்ட கொடுத்ததுனால அவங்களை அட்டாக் பண்றோம். பவர் அவங்கள்ட்ட இல்லை, நம்ம அட்டாக் பண்ணவே மாட்டோம்.